வாழ்க்கையில நீங்க வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு புத்தி முக்கியம். நல்ல மனிதனாக வாழ வேண்டும் என்றால் அதற்கும் புத்தி முக்கியம். நம்பர் ஒன், புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் பணத்தை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு நன்றாக தெரியும், இந்த பணம் என்பது ஒரு பொருள் மட்டுமே. ஆனால் நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு அன்பு, நேர்மை போன்ற விடயங்கள் முக்கியம் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு பக்கம் பணம், மற்ற பக்கம் குடும்பம் என்று வரும்போது இந்த பணத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள். அதாவது குடும்பத்தில் வரும் இந்த சொத்து பிரச்சனைகள், இப்படி போன்ற பிரச்சனைகளுக்குள் போமாட்டார்கள். அவர்களது குடும்பத்தில் பணம் என்ற ஒரு பொருளை வைத்து பிரச்சனைப்படும் போது அவர்கள் அந்த இடத்தை விட்டு போய்விடுவார்கள். குடும்பஸ்தர்களுக்கு அன்பாக சொல்லுவார்கள், பண பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டும் என்றால் என்னோடு பேசாதீர்கள். அவரது வாழ்க்கையில் அவர் கற்றுக்கொண்டிருப்பார், இந்த பணம் போன்ற விடயம் தன்னுடைய குடும்பத்தை எவ்வளவு கஷ்டப்படுத்தி இருக்கின்றது. பணம் போல நகை, அதாவது தங்கம் போன்ற விஷயங்களையும் பொருளாக அவர்கள் பார்த்து அந்த நகைக்கும் அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். முடிந்தளவுக்கு மற்ற மனிதர்களிடம் பணம் லோன் கொடுக்க மாட்டார்கள், லோன் தாங்களும் வாங்க மாட்டார்கள். சில வேளை ஒரு முக்கிய செலவொன்று வந்துவிட்டது என்றால் வங்கியில் லோன் வாங்குவார்கள். ஆனால் குடும்பஸ்தர்கள் மற்ற மனிதர்களிடம் லோன் வாங்கவே மாட்டார்கள். ஏனென்றால் ஒரு பேங்க் என்று வரும்போது அங்கு சில சட்டங்கள் இருக்கின்றது. ஆனால் குடும்பம் இல்லை என்றால் மற்ற மனிதர்கள் என்று வரும்போது அங்கு சட்டங்கள் இல்லை. அப்ப இந்த சட்டங்கள் இல்லாத இடங்களில் பணம், நகை போன்ற விடயங்கள் மூலம் பிரச்சனைகள் தான் வரும் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். இவர்கள் முக்கியமான விஷயங்களுக்கு நன்றாக பணத்தை செலவழிப்பார்கள். பணம் மூலம் பிரச்சனைகள் வந்துவிட்டது என்றால் உடனடியாக ஒரு பட்ஜெட் போடுவார்கள். அந்த பட்ஜெட்டை போட்டுவிட்டு பணத்தை சிஸ்டமேட்டிக்கலா செலவழிப்பார்கள். இரண்டாவது, புத்திசாலி மனிதர்கள் அன்பாக பேசுவார்கள். நீங்கள் டாக்டரா இருந்தாலும் சரி, இன்ஜினியரா இருந்தாலும் சரி, மேத்ஸ்ல கெட்டிக்காரராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மற்ற மனிதர்களோடு அன்பாக பேச தெரியாவிட்டால் நீங்கள் புத்திசாலி இல்லை. இதை சைக்காலஜியில் இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்றும் கூறுவார்கள். இப்படி போன்ற மனிதர்கள் வாழ்க்கையை முழுமையாக விளங்கி வைத்திருப்பார்கள். பழி வாங்கக்கூடாது, விட்டுக் கொடுக்க வேண்டும். இப்படி எல்லா விஷயங்களையும் விளங்கின பின்பு மற்ற மனிதர்களோடு அவர்கள் அன்பாக பேசுவார்கள். சிலர் வாழ்க்கை பற்றிய தத்துவங்களை விளங்கி வைத்திருப்பார்கள். வாழ்க்கை என்றால் என்ன, வாழ்க்கையை ஒரு கல்வியாக அவர்கள் கற்ற பின்பு மற்ற மனிதர்களோடு அன்பாக மட்டுமே பேசுவார்கள். இப்படி போன்றவர்கள் தங்களது பிள்ளைகளை அடிக்கவே மாட்டார்கள். அவர்களுக்கு அன்பை ஊட்டி வாழ்க்கையை சொல்லிக் கொடுப்பார்கள். எவ்வளவு ஒரு பெரிய கோபக்காரராக இருந்தாலும் சரி, அவர் அன்புக்கு எப்பவும் அடிமைதான் நண்பர்களே. மூன்றாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் பெரிதாக குறை சொல்ல மாட்டார்கள். சில மனிதர்களை பார்த்தீர்கள் என்றால் எடுத்ததுக்கு எல்லாத்திற்கும் குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். அது பிள்ளை, இது பிள்ளை, அங்கே இது இல்லை, இப்படி ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க. ஆனால் புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் பெரிதாக குறை சொல்ல மாட்டார்கள். நாலாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இப்ப என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை வந்துவிட்டது, அந்த பிரச்சனையை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பிரச்சனையோடு நான் சண்டை போடக்கூடாது. அந்த பிரச்சனையை நினைத்து நான் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. நான் இருக்கும் இந்த சூழ்நிலையில் எனக்கு ஒரு பிரச்சனை வந்துவிட்டது, சரி, அந்த பிரச்சனையை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு மட்டும்தான் எப்ப பார்த்தாலும் பிரச்சனை என்று கவலைப்பட மாட்டார்கள். இப்ப எனது சூழ்நிலை இப்படி இருக்கின்றது, நாளைக்கு இந்த பிரச்சனை இல்லாமலும் போகலாம். நான் இருக்கும் இந்த சூழ்நிலையை நான் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அப்படி எங்களது பிரச்சனைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது எங்களுக்கு அந்த பிரச்சனை என்ன என்று வடிவாக கவனிக்க முடியும். அந்த பிரச்சனையை நாங்கள் பிரதிபலித்து பார்ப்போம். இந்த பிரச்சனை ஏன் உருவாகியது, இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன, இப்படி பல கேள்விகளை கேட்டுவிட்டு அடுத்த முறை இந்த பிரச்சனை வராமல் இருப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றும் சிந்திப்பார்கள். சோ முதலாவது விடயம் என்னவென்றால், வரும் பிரச்சனைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஐந்தாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் ஆடம்பர வாழ்க்கையை விரும்பவே மாட்டார்கள். நாலு விரல்களிலும் மோதிரம், இது என்னுடைய ஆடம்பர வாழ்க்கை என அவர்கள் காட்டிக்கொள்ளவே மாட்டார்கள். அது மட்டுமல்ல, அதிகமான பணத்தை செலவழித்து ஒரு காரை வாங்குவது, ஒரு போனை வாங்குவது, இப்படி போன்ற விஷயங்களை வாங்கிவிட்டு மற்ற மனிதர்களுக்கு காட்டிக்கொள்வது. சோ ஆடம்பர வாழ்க்கையின் அர்த்தம் என்னவென்றால், ஒரு விதத்தில் மற்ற மனிதர்களுக்கு நான் ஆடம்பரமாக வாழ்கிறேன் என்று காட்டிக்கொள்வதற்கு தானே. என்னிடம் பணம் இருக்கின்றது பார், இப்படி ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வது ஒன்று, அதை மற்ற மனிதர்களுக்கு காட்டிக்கொள்வது இன்னும் ஒன்று. நினைத்து பாருங்கள், இப்படி நாங்கள் வாழ்க்கையை வாழும்போது எத்தனை பிரச்சனைகள் எம்மை தேடி வரும். பொறாமை, போட்டி, சண்டை, இதெல்லாம் தேவையா? சோ புத்திசாலியாக வாழும் பெரும்பாலான மனிதர்களுக்கு ஆடம்பர வாழ்க்கையை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். முடிந்த அளவுக்கு ஒரு சிம்பிளான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு போவார்கள். நண்பர்களே, ஒரு முக்கியமான விடயம், உங்களுக்கு எனது இந்த காணொளி பிடித்திருக்கின்றால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆறாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் இந்த நொடியில் வாழ்வார்கள். நேற்று ஒரு பிரச்சனை நடந்து முடிந்து விட்டது. அந்த பிரச்சனையை நான் இந்த நொடியில் நினைத்து வாழும்போது இந்த நொடியில் என்னால் வாழ முடியாமல் போகின்றது. இப்ப எனது மகளோடு நான் இருக்கின்றேன், எனது குடும்பத்தோடு நான் இருக்கின்றேன், இந்த நொடியில் நான் சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த நொடி, இந்த நேரம் பொன்னானது என்று அவர்களுக்கு நன்றாக புரிந்து வைத்திருப்பார்கள். இவர்கள் நன்றாக விமர்சிப்பார்கள். அதாவது கிரிட்டிக்கல் திங்கிங் முக்கியம் என்று அவர்களுக்கு தெரியும். ஆண் என்றாலும் சரி, பெண் என்றாலும் சரி, வறுமையில் வாழும் மக்கள் என்றாலும் சரி, எல்லா மனிதர்களுக்கும் சம வாய்ப்புகள் முக்கியம் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். எங்கெல்லாம் அநியாயம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் அவர்கள் போய் விமர்சிப்பார்கள். அவர்களுடைய சிந்தனை நேர்மையான சிந்தனையாக இருக்கும். பணம், பொருள் போன்ற விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். மனிதத்திற்காக அவர்கள் போராடுவார்கள். அவர்கள் விமர்சிப்பார்கள், தவறுகளை தண்டித்து கேட்பார்கள். ஆனால் அவர்கள் விமர்சிக்கும் போது சும்மா விமர்சிக்க மாட்டார்கள். அவர்களுடைய அந்த விமர்சனத்திற்கு பின்னால் அறிவியல் சிந்தனை இருக்கும், அறிவியல் கோட்பாடுகளும் ஒளிந்திருக்கும். ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், வாழ்க்கையில் நடக்கும் தவறுகளை நாங்கள் விமர்சிக்காமல் விட்டால் எங்களை மற்ற மனிதர்கள் அடிமைகளாக வைத்திருப்பார்கள் என்று அவர்கள் புரிந்து வைத்திருப்பார்கள். நண்பர்களே, அதிகாரத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் கேட்கிறோம், எல்லாத்திற்கும் ஆமா போட வேண்டும் என்று வாழ வேண்டாம்.
எட்டாவது, இப்படி போன்ற மனிதர்களுக்கு தேடல் முக்கியமாக இருக்கு. சரி, இனி எனது வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை என்று சொல்ல மாட்டார்கள், தேடிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று தேடுவார்கள். ஒன்பதாவது, இப்படி போன்ற மனிதர்கள் தங்களை கண்ட்ரோலில் வைத்திருப்பார்கள். எந்த இடத்தில் என்ன பேச வேண்டும், என்ன பேசக்கூடாது என்று அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். இவர்கள் தங்களை நன்றாக புரிந்து வைத்திருப்பார்கள். தங்களை நன்றாக புரிந்து வைத்திருக்கும் மனிதர்கள் எப்பவும் கண்ட்ரோலில் இருப்பார்கள், அவசரப்பட மாட்டார்கள். முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த பணம், சோஷியல் மீடியா, வெளியே இருந்து வரும் விஷயங்கள் தங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, நாங்கள் தான் எங்களை கண்ட்ரோலில் வைத்திருக்க வேண்டும் என்று நன்றாக புரிந்து வைத்திருப்பார்கள். சரி நண்பர்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.